அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க RITHVIKA. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஹிதாயத் பதிம பள்ளி, வல்லம், தஞ்சாவூர். எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். நான் இப்பொழுது கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களை பற்றி பேசப் போகின்றேன். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விருதுந ஜூலை பதினைஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை திறக்க ஆணையிட்டார். இதனால் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்ப அழைக்கப்படுகிறார். தொழில்துறை, அணைக்கட்டுகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. படிக்காத மேதை, கர்ம வீரர், ஏழை பங்காளர், கருப்பு காந்தி என்று போற்றப்படுகிறார் போற்றப்படுகிறார். பிறந்த ஜூலை பிறந்த நாளான ஜூலை பதினைஞ்சாம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இப்பொழுது கர்ம வீரர் காமராஜர் பற்றிய பாடல் அகரவரிசையில் பாடப்போகிறேன். அன்னையின் அருளை பெற்றவரே, அன்னையின் அருளை பெற்றவரே, ஆடையில் எளிமை கொண்டவரே, ஆடையில் எளிமை கொண்டவரே, இயற்கையில் இன்பம் கண்டவரே, இயற்கையில் இன்பம் கண்டவரே, ஈகை அருளை தெரிந்தவரே, ஈகையின் அருளை தெரிந்தவரே, உண்மையின் அருமை நின்றவரே, உண்மையின் அருளை நின்றவரே, ஊக்கத்தில் உறுதி கொண்டவரே, ஊக்கத்தில் உறுதி கொண்டவரே, எளிமையின் உருவாய் வாழ்ந்தவரே, எளிமையின் உருவாய் வாழ்ந்தவரே, ஏழை துயரை துடைத்தவரே, ஏழை துயரை துடைத்தவரே, ஐம்பூதத்தின் இயல்பாய் காத்தவரே, ஐம்பூதத்தின் இயல்பாய் காத்தவரே, ஒற்றுமையின் சிறப்பை சொன்னவரே, ஒற்றுமையின் சிறப்பை சொன்னவரே, ஓதலின் அவசியம் அறிந்தவரே, ஓதலின் அவசியம் அறிந்தவரே, ஔவையின் அறத்தை கற்றவரே, ஔவையின் அறத்தை கற்றவரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது.
உழைப்பால் உயர்ந்த உத்தமரை, உழைப்பால் உயர்ந்த உத்தமரை, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவரை, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவரை நித்தமும் நாமும் போற்றிடுவோம், நித்தமும் நாமும் போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.